நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். மேஷம், அஸ்வனி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். நீச்சம் பெற்றாலும் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். கேந்திரத்தில் அசுபர்கள் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதை தவிர 4ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால நிச்சயமாக எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மைண்டில் கான்சன்ட்ரேஷன் நல்லா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அச்சீவ் பண்ண முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரத்தில் இருக்கார். 9ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் தனக்காரகன் இருக்கிறது பெரிய விசேஷம். குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது குரு இருக்கிறதன் மூலியமாக குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால நிச்சயமாக தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் எல்லா விஷயத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய காலகட்டமுமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால புதிய வேலை இருக்கக்கூடிய வாய்ப்பும் வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இந்த வாரத்தில் இருக்கா. 8ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடம், இரண்டுமே மறைந்த இடம், 3 6க்கு உண்டானவரும் 8ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான வியாபாரத்துலலாம் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த அதிபதி இன்னொரு மறைந்த இடத்துல இருக்கிறதும் குருவின் பார்வையில் இருக்கிறதும் பெரிய விசேஷம். சிவராஜ யோகம் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு. 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதும் அவரே உங்களுடைய ராசிக்கு 2 7இன் அதிபதி அப்படின்றதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியே 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொழில் மூலியமாக பணவரவு அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர 11ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார், கும்ப சனி. அதனால் வந்து தொழில் ஸ்தானம், தொழில் வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான். அதனால் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வருவீங்க. தூக்கம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தூக்கத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரிவினை இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது வெளிநாடு போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதனால் வந்து வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திரன் 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணி வரலும் இருக்கார், அவ்வளோதான். அது வந்து 11ஆம் இடத்துல சனி சந்திர யோகம் இருக்குது. அதாவது புணர்ப்பு யோகம்னு சொல்கிறோம். வேகமாக செல்லக்கூடிய சந்திரனோட சனி மெதுவாக செல்லக்கூடிய கோள் ரெண்டு பேரும் இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். திடீர் பண வரவு வரும். தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். ராகுவோட சம்பந்தம் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து தாயினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு, அதுவும் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். 11, அதாவது 9ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி காலை ஒரு 9-10 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது பெரிய விசேஷம். ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். இதன் மூலியமாக தந்தையினுடைய தாயினுடைய சொத்து, அதாவது பாட்டியினுடைய சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் வரும்போது, அதாவது உங்களுடைய ராசியில் வரும்பொழுது பார்த்தோம்னா சந்திரன் வந்து பரணி நட்சத்திரத்தில் வரும்போது இந்த கார்த்திகை பரணி கொண்டாடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த கார்த்திகை பரணின்னு சொல்லக்கூடியது வந்து பெரிய விசேஷம். அதாவது திருவண்ணாமலையில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரிவலம் வர்றது கார்த்திகை மகாபரணின்னு சொல்லக்கூடியது. கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாளாக வரக்கூடிய காலகட்டம் இது வந்து 11ஆம் தேதி வரலும், அதாவது 13ஆம் தேதி மாலை வரலும் வந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மாலை இந்த சந்திரன் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார். உடல் நலத்தில் ஏற்றம் கிடைக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறார். ஏன்னா உங்களுடைய ராசியில் செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றுவார். அதாவது மேஷ ராசியில் செவ்வாயின் வீடாகவும் கடக ராசி சந்திரனுடைய வீடாகவும் இருக்கிறதுனால இப்போ வந்து சந்திரன் வந்து மேஷ ராசியில் இருக்கிறதும் கடகத்தில் செவ்வாய் இருக்கிறதுனாலையும் பரிவர்த்தனை யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது. அதனால் இரண்டு பேருமே அவரவர்களிடத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 2ஆம் இடத்துல பார்த்தலையானால் 13ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி மதியம் ஒரு 3:45 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உச்சம் பெற்று போகிறார். பௌர்ணமி யோகம் வருது. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் பண வருமானம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து 19ஆம் தேதி 17ஆம் தேதி வரலும் இருக்குது. அதாவது 15ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி இரவு ஒரு 9 மணி வரலும் சந்திரன் இருக்காருங்க 3ஆம் இடத்துல. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். ரொம்ப விசேஷம். ஒரு அதாவது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடியவர் திரிகோணாதிபதி, அவர் 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல போய் இருக்கார். 1ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான அதாவது நல்ல ஒரு விசேஷங்களும் வரக்கூடிய, சுபங்கள் வரக்கூடிய பாக்கியம். பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கார். எது எடுத்தாலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் வரும். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசியிலேயே குரு வக்கரகதியில் இருக்கார். இப்போ வந்து உங்களுக்கு வந்து திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தாருன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா வக்கரகதி முடியட்டும். அதாவது குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் டக்குன்னு கல்யாணம் ஆகிடும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கல்யாணம் நிச்சயமாக பிராப்தம் உண்டு. இந்த வருஷத்துக்குள்ளே ஆகிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில், அதாவது இந்த தமிழ் வருஷத்துக்குள்ளே நிச்சயமாக ஆகிடும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். இவ்வளவு நாளாக முயற்சிகள் எல்லாமே பிரச்சனையில் இருந்தது. ஏன்னா நீச்சம் பெற்ற செவ்வாயாக இருந்தது. வெளிநாடு போகணுன்றது எல்லாமே பிரச்சனையில் இருந்தது. ஆனால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம். வக்கரம் பெற்ற செவ்வாய் அப்படின்றது ஏன்னா செவ்வாய் நீச்சப்பட்டு வக்கரம் பெற்றதுனால உச்சத்துக்கு சமம். அதனால் 7, 12ஆம் அதிபதி உச்சம் பெற்றதற்கு சமம் அப்படின்றதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக அதீதமான முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இளைய சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வெளியூர் வெளிமாநிலம் சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர வெளியூர் வெளிமாநிலம் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துல வந்து கேது பகவான். கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி சற்று பிரச்சனைகள் இருக்கும்.
கர்ப்பவதி ஸ்திரீகளாக இருக்கிறவா கொஞ்சம் ஜாகிரதை, டாக்டர்ஸ்கிட்ட வந்து கரெக்டாக ஃபாலோ அப் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து சூரியனும் புதனும் இருக்கா. அதனால் எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் ஏழாம் இடத்திற்கு வீடு கொடுத்தவர் வந்து அதாவது நீச்சம் பெற்று வக்கரகதி அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் நண்பர்கள் மூலியமாக வரும். அது தவிர அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதும் குருவின் பார்வையில் இருக்கிறதும் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதும் பெரிய ஏற்றம். அதனால் வந்து உங்களுடைய நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய அபிலாஷைகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேயானால் 10ஆம் இடத்துல சனி பகவான், அதாவது கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர் கர்மஸ்தானத்திலே இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எந்த ஒரு தொழிலிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான். 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து லாபஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால் தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும், லாபஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதன் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றம், அவரே குருவாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த வாரம் பார்த்தலையானால் அதாவது அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் ஆரம்பிக்கிறார். சனி சந்திரனுடைய சேர்க்கை இருக்குது. 9/12/2024 15/12/2024 வரை உண்டான காலகட்டத்தில் 9ஆம் தேதி காலத்தால் ஒரு 8 மணி வரலும் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். தொழிலில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தொழிலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம். 3ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல போகிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலியமாக நிச்சயமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இது வந்து 9ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி காலை ஒரு 10, 11 மணி 10 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 12ஆம் இடத்துல போகும்பொழுது பரிவர்த்தனை யோகம் வருது. சயனஸ்தானம்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல சந்திரன் போகிறது. செவ்வாயோட பரிவர்த்தனை 3/12 பரிவர்த்தனை இருக்கிறதுனால வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு சம்பாத்தியம் ஒரு திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர நல்ல அசந்த நல்ல தூக்கம் வரக்கூடிய சயனம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் உட்கார்றார். அது வந்து அதாவது 11ஆம் தேதியில் 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். 15ஆம் தேதி அதாவது ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் குரு சந்திர யோகம்னு சொல்லக்கூடியது, கஜகேசரி யோகம்னு சொல்லுவாள். இதன் மூலியமாக நீங்கள் போன இடம் எல்லாமே வெற்றி கிடைக்கும். அதை தவிர வந்து எடுத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம், உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 15ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால இந்த எழுத்து கலையில் இருக்கிறவா, அதை தவிர வந்து கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க, ஒரு துளசி மாலை போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன். புதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய புதன், 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், மறைந்த புதன் நிறைந்த படிப்பையும் அறிவையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா குருவின் பார்வையில், வக்கர குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல புத பகவான். இது வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்ரத்தையை, அதாவது கொஞ்சம் கவனத்தை சிதறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கவன சிதைவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் வக்கர கதியில் இருக்கார். நீச்சம் பெற்ற வக்கரகதியில் இருக்கிறதுனால உச்சம் பெற்றதற்கு சமம். ஏன்னா வக்கரம் பெறுறது அப்படின்னா அந்த நீச்சத்திற்கு வக்கரம் பெறுறதுன்னா உச்சம் பெற்றதற்கு சமம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இது வந்து 6, 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 2ஆம் இடத்துல நீச்ச வக்கரமாக இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக ஏற்றமான காலமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால சற்று மனசுக்குள்ள படபடப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் இடத்துல சூரியனும் சேர்ந்திருக்கார். 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஏன்னா ஒரு மறைந்த ஸ்தானத்தின் அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு போட்டிகள் எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வம்பு வழக்கு எல்லாவற்றிலும் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். ஏன்னா 6ஆம் இடம் வந்து ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது. ருணம், ரோகம், சத்ரு இந்த 3 விஷயத்தை குறிக்கக்கூடியது.
இதில் வந்து முயற்சி ஸ்தானாதிபதியான சூரியன் போய் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் உண்டு. அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்திலையுமே போட்டியாக இருந்தாலும் அந்த போட்டிகளில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சுக்கிரன், 5ஆம் அதிபதி, 5, 12 அதிபதி 8ஆம் இடத்துல போயிருக்கார். இதன் மூலியமாக உங்களுடைய பதவிக்கு பதவி மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய ஏற்றங்கள் தான் வரும் இப்போது. ஏன்னா மாற்றங்களாக இருந்தாலும் ஏற்றங்களாகவே இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் வந்து சனியினோட வீட்டில் இருக்கார். இந்த ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பெரிய யோகராக இருப்பார். 5, 12க்கு உண்டானவராக இருக்கிறதுனாலையும் அவர் சனி வீட்டில் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றத்தை தொழிலில் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை இடத்துல பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதுசாக கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது கிடைக்கும். கவர்மெண்ட் வேலைகளில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக உங்களுக்கு பணவரவும் நிச்சயமாக இருக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கிற கேது சற்று தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார். அதுவும் வந்து வக்கர குருவின் பார்வை இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான், அதாவது 10ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல சனி பகவான், 8, 9 அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும், ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. வெளிநாடு போய் படிக்கணுன்ற வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல ராசியின் அதிபதியும் அதை தவிர 9ஆம் இடத்தில் 9ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் 6, 11 அதிபதிகள் 2ஆம் இடத்துல வந்து அது வக்கரகதியில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தமாக நல்ல ஒரு தொடர்பு வரும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறது விசேஷம். வக்கரத்தில் குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும் நல்ல தூக்கம் வரும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்தில் 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சனியோடு சேர்ந்திருக்கிறதுனால புனர்ப்பு யோகம் அமையிறது. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கொஞ்சம் வந்து அவள் நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதை விட கிரேட் கம்மியாக இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து 9ஆம் தேதி கார்த்தாலிருந்து 11ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து ராகுவோடு சேர்ந்த சந்திரன் இருக்கிறதுனால தொழில் மூலியமாக அதீதமான அபிவிருத்தி கிடைக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 11ஆம் இடத்துல போகும்போது பரிவர்த்தனை யோகம் மாறுது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தனக்காரகனே பணவரவு, அதாவது தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவரே பரிவர்த்தனையில் இருக்கிறது பெரிய ஏற்றம், ஆட்சி பெற்றதற்கு சமம்.
இதன் மூலியமாக எல்லா இடத்திலிருந்தும் பணம் வரக்கூடிய வாய்ப்பும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இது வந்து 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் வரார். இது வந்து 13ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 15ஆம் தேதி மாலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. குருவோட சம்பந்தம், பௌர்ணமி யோகம் இருக்குது, குரு சந்திர யோகம் இருக்குது. குரு வந்து வக்கரகதியில் இருக்கார், சிவராஜ யோகம் இருக்குது. பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடும் சுற்றுப்பயணம் போகக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்தியும் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். இது வந்து 15ஆம் தேதி மாலை ஒரு 3:30 மணியிலிருந்து 17ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய குறிக்கோள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையுது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மிதுனராசிக்காரர்கள், அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து இந்த லைப்ரரியன்ஸு, நோட்டு புத்தகங்கள் விற்கிறவா, இப்போ அச்சிட்ட புஸ்தகங்கள் விற்கிற, அதாவது பிரிண்டிங் அந்த மாதிரியான பொசிஷன், அதை தவிர வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. பௌர்ணமியும் வருது, அவருக்கு ஒரு துளசி மாலை போடுங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் வரும்.